கோவையில் டென் எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் துவக்கம் புதிய தோல் அழகு பராமரிப்பு மையத்தை மருத்துவர் பக்தவச்சலம் திறந்து வைத்தார் தோல் அழகை பராமரிப்பது தொடர்பான விழிப்புணர்வு தற்போது பொதுமக்களிடையே அதிகரித்து வருகிறது இந்நிலையில் இது தொடர்பான டென் எக்ஸ் எனும் தோல் அழகு பராமரிப்பு மையம் கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் துவங்கப்பட்டது இதற்கான துவக்க விழாவில் கேஜி மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பக்தவச்சலம் கலந்து கொண்டு புதிய தோல் அழகு மையத்தை திறந்து வைத்தார் நிகழ்ச்சியில் சென்எக்ஸ் மையத்தின் நிறுவனர் டாக்டர் பத்மபிரியா பேசுகையில் அதிநவீன லேசர் சிகிச்சை முறையில் தோல் அழகை பராமரிக்க சிகிச்சைகள் மேற்கொள்வதாக கூறிய அவர் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை கொண்டு மட்டுமே தோல் பராமரிப்பு இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார் மச்சங்கள் மறுக்கல் போன்றவற்றை அகற்றுதல் முடி அகற்றுதலுக்கான லேசர் சிகிச்சை ரசாயன உரித்தல் போன்ற தோல் அழகுப்படுத்துதல் தொடர்பான அனைத்து முறைகளும் இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தார் கோவை கோவை மக்களுக்கு ஒரு புதிய விதமான சேவை கொடுக்கறதுக்காக சென்னையிலேருந்து மேடம் வந்துருக்காங்க அண்ட் ஹ நேம் இஸ் பிரியா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க பொருள் இருக்குது எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஷி எஸ் டன் திஸ் காஸ்மெட்டிக் டெர்மட்டாலஜி கோர்ஸ் முகத்தில் பளிச்சுன்னு இருக்கணும் ஒரு பெண்ணானாலும் ஆணானாலும் முகத்தில் பளிச்சன்னு இருக்கணும் தான் சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் அரிதாரம் பூசுறாங்க ஃபவுண்டேஷன் போட்டு மேக்கப் போடுறதே அதுக்காகத்தான் கல்யாணத்துக்கு முன்னால் கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி ஒரு லட்சம் செலவு பண்ணி தான் முகத்தை பளிச்சுன்னு வச்சுட்டு தான் அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் எல்லாம் மேடைக்கே வராங்க ஸோ பளிச்சென்று இருக்கிறது நம்ம பெற புரிமை முகம் எல்லாத்துக்குமே இருக்கும் பளிச்சுன்று இல்லைன்னா அந்த முகத்துக்கு ஒரு அழகு சேர்க்கும் ஒரு கலை இஸ் கால் ஸ்கின் டெர்மட்டாலஜி கோயம்புத்தூர்லேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லி மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஒரு கோடி போட்டு ஒரு மிஷின் வாங்கியிருக்காங்க இந்த இடத்துல நிறைய வித உள்ளே போய் பார்த்துருக்கோம் ஒரு தடவை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அழகுபடுத்தும் கலை எத்தனையோ அந்த மாதிரி கலை இருக்குது பட் ஷீஸ் இஸ் எம்பிபிஎஸ் டாக்டர் பர்ஃபெக்டாக டயக்னோஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க முகத்தில் கொஞ்சம் பெண்களுக்கெல்லாம் லேசாக லேசாக அக்னியின் ஒன்று இருக்கும் சம்டைம்ஸ் வெள்ளையாக இருக்கும் கருப்பாக இருக்கும் பிக்மெண்டேஷன் இருக்கும் அதுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் வச்சு இந்தம்மா நல்லா வைத்தியம் பண்ணுறாங்க இந்த அம்மாவுடைய வருகை கோவைக்கு ஒரு நல்ல ஒரு வருகை பிரியா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் நான் பக்த வச்சலம் கேஜி ஹாஸ்பிட்டல் சேர்மனாக இருக்கேன் ஒரு ஐம்பத்தொரு வருஷம் கேஜி ஹாஸ்பிட்டலில் நான் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட் மட்டும் நான் ஆரம்பிக்கிறேன் எல்லா விதமான டிபார்ட்மெண்ட்டு ஹார்ட்டு பிரெயின் லங்ஸு போனு இஎன்டி டென்டல் எல்லா விதமான டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்தால் இந்த அழகுபடுத்தும் கலையை நான் இது ஒரு டென் எக்ஸ் இந்த ஹெல்த்து பத்து மடங்கு உங்களை ரொம்ப நல்ல கவர்ச்சிகரமாக பண்ணக்கூடிய கலை இந்த படிச்சிருக்காங்க மெட்ராஸ்ல சென்னையில் ஒரு அஞ்சு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல பேர் எடுத்திருக்காங்க இந்த இங்கே வரும்போது நீங்க தான் வந்து இனாக்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்க வந்துட்டேன் சண்டே அன்னைக்கு காலையில் லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டி வர சொன்னாங்க நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்றேன் இல்லை அந்தம்மா நீங்கள் மேடம் உங்களுக்கு என்ன வயசாச்சு உங்களுக்கு சுமார் எங்க படிச்சுங்க அது எங்க இருக்கு இந்த ஸ்பெஷாலிட்டி எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு హౌ ట్ మెనీల్ వన్ టు బికమ్ కార్డ్యాలజిస్ట్ బట్ హేక్ పర్టిలర్ స్పెషాలి ఆఫ్ కాస్మటాలజీ సో మై అంక్ అంకేర్ మిషన్ మేనుచర్ పన్ను లేసర్ వచ్చి ఉడమలు ఇప్పుడు పండు మూడమా நிறைய ஆப்ரேஷன்ஸே பண்றோம் அது பார்த்து அந்த மாவுக்கு லேசர் யூஸ் பண்ற ஒரு சிகிச்சை முறை தேவையப்பட்டது அதுல லேசர் காஸ்மெட்டாலஜிங்கிற புதுசாக பண்ணியிருக்காங்க சொல்லுங்க என்னென்னலாம் பண்ணுவீங்க வாட் ஆர் திங்ஸ் யூ டெக்னாலஜி இஸ் அமெரிக்கன் டெக்னாலஜி யூஎஸ்ஏ டெக்னாலஜி டென் எக்ஸ் ஹெல்த் ஸ்கின் அந்த ஒரு மிஷின் ஒன்று இம்போர்ட் பண்ணிக்க உள்ள பார்ப்போம்னு நினைக்கிறேன் ஒன் குரோர் ஒரு மிஷின் வேலை கோயம்புத்தூர் யாருக்கும் இந்த மாதிரி மிஷின் இல்லைன்னு கேடுபட்டேன் ஒண்ணுமே அப்போயே தெரியல இந்த மாதிரி மிஷின் இல்ல ஃபர்ஸ்ட் டைம் எஸ் கோ ஹெட் ஸ்வீக் கின் ஸ்பெஷலிஸ்ட் இருந்தாலும் நீங்க உங்க டென் எக்ஸ்ங்கிற ஹெல்த் ஸ்கின் ஸ்பெஷாலிட்டி ஏன் தேவைப்படுகிறது செல்ஃப் இன்ட்ரோ உங்க பேர் ஹாய் நான் பிரியா டென் எக்ஸ் ஹல்தி ஸ்கின் கோயம்புத்தூர் ரைஸ் கோர்ஸ் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் வித் ஆல் சர் சப்போர்ட்ஸ் அண்ட் இப்ப இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஃபில்டர்ஸ் எனி ஃபில்டர்ஸ் நீங்க யூ கேன் பெர்மனன்ட்லி கெட் த ஃபில்டர்ஸ் இன் யோர் ஃபேஸ் வித் ஹெல்தி ஸ்கின் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பண்ணிக்கலாம்